நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுடைய எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு பயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் டேட்டு அறிவிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் எந்த விதமான செயல்பாடும் மாநில அரசு செய்யக்கூடாது அப்படிங்கிறது எலெக்ஷன் ரூல். அதாவது புதிதாக எந்த போஸ்டிங்கும் போடக்கூடாது, பணி ஆணை வழங்கக்கூடாது, இந்த மாதிரி நிறையா எலெக்ஷன் ரூல்ஸ் இருக்குது. அப்படி அந்த எலெக்ஷன் ரூல்ஸை பயன்படுத்தி யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டு தடைப்படுமா? இது ஒரு கேள்வி. லேட்டாகுமா? அடுத்தது, அப்படியே வந்தாலும் பணி ஆணை கொடுப்பாங்களா, போஸ்டிங்கில் சேர முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கேள்விங்கிறதோட ஒரு மன உளைச்சல். ரிசல்ட் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பின்னடைவு இருந்துருமோ அப்படிங்கிறது. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, எல்லோரும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிற அந்த போஸ்டிங் இன்க்ரீஸ், அதாவது கூடுதல் பணியிடங்கள், அதை அறிவிப்பாங்களா அப்படிங்கிறது எல்லார் மனதிலையும் இருக்கக்கூடியது. இப்போ அதுக்கான ஒரு சின்ன விளக்கம் தான் இது. இப்போ இன்றைய செய்தித்தாள்களில் கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பணி நியமன ஆணை கொடுக்கக்கூடாது, எந்த விதமான மாநில அரசுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ்லாம் வந்திருந்தது. அதில் போட்டித் தேர்வு நியமனங்கள் தடை செய்யப்படுது அப்படிங்கிறதும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இது வந்து ஏற்கனவே கால்ஃபர் பண்ணது, ஏற்கனவே இத்தனை போஸ்டிங் நம்ம போட போகிறோம், அதற்கான நிதி ஒதுக்கீடு அனைத்தும் முடிஞ்சு ஆள் எடுக்கிற வேலையை மட்டும்தான் இப்போதைக்கு டிஆர்பி செய்யுது. ஸோ இது வந்து ஏற்கனவே அறிவித்ததுங்கிறதால இது உங்களுக்கு ரிசல்ட் வர்றதுலையோ அல்லது உங்களுக்கு பணியாணை வழங்குறதுலையோ எந்த தாமதமும் இருக்காது. அடுத்தது இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படி நமக்கு அப்படின்னா, இந்த எலெக்ஷன் ரொம்ப சீக்கிரமாகவே நடந்து முடிஞ்சிருது. நமக்கு வந்து ஏப்ரல் 19க்கு எல்லாமே எலெக்ஷன் முடிஞ்சிருது. ஸோ ஏப்ரல் 19ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் இருக்குது. நம்ம இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம போஸ்டிங்கு, ரிசல்ட் வர்றது, மார்க்கு, அந்த மாதிரி நம்மளுக்கு டைம் ஓடிடும். ரிசல்ட்டே வந்தாலும் கூட பணியாணை வழங்குவதற்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சிடும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் கூடுதல் பணியிடங்கள் என்னாகும்? கூடுதல் பணியிடங்கள் அறிவிப்பதில் ஒரு சிக்கல் இருக்க தான் செய்யுது. ஏன்னா புதிதாக பணியிடங்கள் அறிவிக்க முடியாது, அது வந்து மாநில அரசுக்கு ஒரு தடையாக தான் இருக்கும். ஆனால் எலெக்ஷன் வந்து உங்களுக்கு 19ல் முடிஞ்சிருதுங்கிறதால உங்களுடைய பணி நியமனம் அது வரைக்கும் கிட்டத்தட்ட தொடரும். நீங்கள் பணியாணை உங்களுக்கு நீங்கள் வழங்குறதுக்கு ஒரு மாத காலமாவது கண்டிப்பாக ஆகும். அதுக்கு அதோட ஃபாஸ்ட்டாக செய்ய மாட்டாங்க, ஒரு மாத காலமாவது ஆகும். நீங்கள் பணியாணை வழங்குறதுக்கு உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடும்போது கூட அவங்க வந்து போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
அந்த அளவுக்கு அப்போ கூட இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு பணியாணையெல்லாம் கொடுத்துட்டு அப்பயும் இன்க்ரீஸ் பண்ணலை அப்படின்னா, உங்களுக்கு பணியாணையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு செட்டு நீங்கள் சேர்ந்த பிறகு உடனே ஒரு அடுத்த ஒரு 15 நாளில் மறுபடியும் செகண்ட் லிஸ்ட்டுன்னு போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி கூப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இவ்வளோ போஸ்டிங் வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க, இல்லை கூடுதல் பணியிடங்கள் இவ்வளோ சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்போ வேணாலும் அவங்க அதை சேர்ப்பாங்க. அதனால் அதையும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ எதுக்குமே இந்த எலெக்ஷன் டேட்டுக்கும் உங்களுடைய மன உளைச்சலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால் நீங்கள் எப்போதும் போல் உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாம். ஒரு மாதத்திற்குள்ளே உங்களுக்கான பணியாணை அந்த விவரங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து இது போயிட்டே தான் இருக்கும். இதனால் எந்த தாமதமும் வராது அப்படிங்கிறத மட்டும் உங்கள்கிட்ட உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கான வீடியோ தான் இது. உங்களுடைய மன உளைச்சலை தீர்க்கக்கூடிய ஒரு வீடியோ தான். ஸோ அடுத்தது நீங்கள் என்ன ஃபர்தராக செஞ்சிட்ருக்கீங்களோ அதை தொடர்ந்து செய்யுங்க. நன்றி.